நாகத்தனை குடந்தை வெஃகா திரிஜவ்வுள் நாகத்தனையரங்கம் பேரன்பில் நாகத்தனை பாற்கடல் கிடக்கும் ஆதிநெடுமால் அணைப்பார் கருத்தனாவான் என்று சேஷசயன நாராயணனை திருமழிசையாழ்வார் போற்றிப் பாடி அருள்கின்றார். சேஷசயன நாராயணமூர்த்தியின் திருச்சாளக்கிராமம் அற்புதமான ஆதிசேஷன் குடை பிடித்தாற் போன்று அகன்ற வாயுடனும் சிறிய நீண்ட தோற்றத்துடனும் இரண்டு சக்கரங்களுடனும் அழகான திருமேனியுடனும் அத்திருமேனியின் கண் சங்கம் சக்கரம் கதை பத்மம் முதலிய உன்னதமான ரேகைகளுடனும் பக்கவாட்டில் ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரின் வனமாலை ரேகையுடனும் விளங்குகின்ற சேஷசயன நாராயணனை சேவித்து இன்பமடைவோம்.